ஓம் ஞானமுத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குலதெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு இருக்கா இல்லையா, இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்? பொதுவாகவே வந்து குலதெய்வ அனுக்கிரகம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐந்தாம் இடம் வந்து வலுவாக இருக்கும் பட்சத்தில், ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பட்சத்தில், ஐந்தாம் ஐந்தாம் இடத்தை உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் பார்க்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்குது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. லக்னாதிபதியே போய் உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாலும் குலதெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் அந்த அமைப்புக்கான கண்டிப்பாக இருக்காது. அப்போ குலதெய்வ அனுக்கிரகம் நம்மளுக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சிக்கணும் அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் குலதெய்வத்தை தான் நேரில் போய் கேட்கணும் அப்படிங்கிறது இல்லை. உங்கள் வீட்டில் உங்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு அவங்க வாழ்க்கை தரம் எப்படி இருக்குது, கல்வி தரம் எப்படி இருக்குது, அந்த குழந்தை உங்கள் சொல்ல கேட்குதா கேட்கலையா, இதை வச்சே நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஒருவருக்கு வந்து ஐந்தாம் அதிபதி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானம், அந்த ஸ்தானத்துக்கு உண்டான உயிர் காரகத்துவம் என்னன்னு கேட்டீங்கன்னா தாத்தாவுக்கு உண்டான அமைப்பு, அதே சமயத்தில் உங்கள் குழந்தைகளுக்கு உண்டான அமைப்பு. அப்போ ஐந்தாம் இடம் கெட்டு போயிருந்தால் கண்டிப்பாக உங்கள் குழந்தை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து கல்வி சார்ந்த விஷயங்கள் உள்பட, குழந்தைகளோட வாழ்க்கை உள்பட, குழந்தை உங்க சொன்ன சொல்லி கேட்காம அப்படி சுத்திட்டு போறது, இது எல்லாமே ஐந்தாம் இடம் கெட்டு போனவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்போ இந்த ஐந்தாம் இடம் கெட்டு போச்சு அப்படிங்கிறத வந்து உங்க குழந்தைகளோட நடைமுறையை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கிங்க. அப்போ குலதெய்வ அனுக்கிரகம் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. சரி, குழந்தைகள்னு சொன்ன சொல்லி கேட்டுட்டு தான் இருக்குது, குலதெய்வ அனுக்கிரகம் எங்களுக்கு நாங்கள் குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறோம், ஆனாலும் எங்களுக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் தீர்வு இல்லையே அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த விஷயத்தை நீங்க ஆழமா யோசிக்க வேண்டியதில்லை. ஆனால் உங்கள் குழந்தைகளுக்கு வந்து எந்த விஷயத்துல வந்து ஒரு கேள்வி வந்து இருந்து கொண்டே இருக்குன்னு பாருங்க. கல்வி சார்ந்த விஷயமா, திருமணம் சார்ந்த விஷயமா, அல்லது வீடு கட்ட முடியாத சூழ்நிலை சூழ்நிலையா, இடம் வாங்க முடியலையா, குழந்தைகளுக்கு வந்து உங்கள் குழந்தைகளுக்கு குழந்தை இல்லையா, சரிங்களா? இப்படி உங்க குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல வந்து உங்க குழந்தை வந்து உங்க கண் எதிரே எந்த விஷயத்தை நோக்கி சிரமப்படுது, கஷ்டப்படுது, நஷ்டப்படுதுங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிங்க. முதல்ல புரிஞ்சிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த விஷயத்தை மட்டும் உங்கள் குலதெய்வத்திட்ட போய் நீங்க கேளுங்க. மற்ற விஷயங்களை கேட்கங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஐந்தாம் இடம் கெட்டு போயிருந்தால் உங்கள் குழந்தைகளுக்கு குலதெய்வ அனுக்கிரகம் இல்லாமல் இருந்திருந்தால் இந்தந்த விஷயம் தான் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கும். அப்போ நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, எப்படி நம்ம அந்த விஷயத்தை தெய்வத்திட்ட கேட்கறது, குலதெய்வத்திட்ட போய் உங்கள் குழந்தைகளுக்கு உண்டான விஷயத்தை வந்து நம்ம எப்படி கேட்டு பெறலாம் அப்படிங்கிறத இப்போ எளிமையா சொல்றேன். சரி, குலதெய்வம் கோவிலுக்கு நம்ம வந்து ரெகுலராக போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம், ஆனாலும் மாற்றம் இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்கல்ல. குலதெய்வம் கோயிலுக்கு நான் ரெகுலராக போகிறேன், பொங்கல் வைக்கிறேன், சுண்டல் வைக்கிறேன், பாயசம் வைக்கிறேன், சாமிக்கு வந்து கிடா வெட்டுறோம், நம்ம இப்போ என்னென்னமோ செய்கிறோம், ஆனாலும் மாற்றம் இல்லை அப்படிங்கும்போது நம்ம எந்த விஷயத்துக்கு எந்த அந்த அந்த கோவிலில் வந்து உங்களுக்கு எந்த விஷயம் கிடைக்குன்னு விதி இருக்கோ அதான் கிடைக்கும்.
அப்போ கிரக சூழல் படி ஐந்தாம் அதிபதி வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து ஐந்தாம் அஞ்சா ஐந்தாம் இடம் சிறப்பாக இருக்குது, குலதெய்வம் சிறப்பாக இருக்குதுன்னு அர்த்தம். ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு அதிபதி எங்கேயாவது கெட்டு போயிருந்தால் குலதெய்வ அனுக்கிரகம் நம்மளுக்கு இல்லைன்னு அர்த்தம். அப்போ ஐந்தாம் இடம் வலுவாக இருக்குது, குழந்தையும் நம்மளுக்கு இருக்குது. ஆனால் ஐந்தாம் அதிபதி அங்கே எங்கேயோ பாதகாதிபதியோ மாரகாதிபதியோடையோ ஆறு எட்டு தொடர்புலையோ எங்கேயோ ஒரு பக்கம் வந்து அவர் வந்து ஒளிஞ்சு உட்காந்துருக்கிறாரு, சிக்கி சின்ன பண்ணமா இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நம்மளுக்கு வந்து அந்த குலதெய்வம் கோவில் இருக்குது, கோவில் இருக்க தெய்வம் நம்மளுக்கு அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கொடுக்கல அப்படிங்கிறது அர்த்தம். அதன் வெளிப்பாடு நம்ம குழந்தைகளுடைய செயல்பாட்டை தெரிஞ்சிடும். அதுக்கு குலதெய்வத்தை நேரில் வந்து காட்சி கொடுக்கணும், எனக்கு குலதெய்வம் நேரில் வந்து சொல்லணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. உங்கள் குழந்தையே குலதெய்வம். அப்போ இவங்களுக்கு வந்து உங்கள் குழந்தைகளுக்கு வந்து எந்த விஷயத்துல பிரச்சனை வருதுன்னு பாருங்க. எந்த பிரச்சனை வருதோ அந்த பிரச்சனையை நீங்கள் போய் கேளுங்க. எனக்கு இந்த குழந்தைக்கு இந்த பிரச்சனை இருந்துகிட்டு இருக்குது, இதனை சரி செய்து கொடுத்தால் என் குழந்தையை நான் உன் கோயிலுக்கு கூப்பிட்டு வரேன், நானும் வர்றேன், இந்த விஷயத்த இந்த வருஷம் திருவிழா கலந்துக்கிறேன், உனக்கு வந்து பொங்கல் வைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நேம்சம் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலை கொண்டு போய் முதல்ல வைங்க கோயிலை கொண்டு போய். அப்படி வச்சு நீ வழிபாடு செஞ்சுட்டு அந்த விஷயத்துக்கு மட்டும்தான், மற்ற விஷயத்தை நீங்கள் அதில் கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா மற்ற விஷயம் தானாகவே உங்களுக்கு தேடி வரும். ஏன்னா மற்ற விஷயங்களுக்கு உண்டான அமைப்பில் வந்து கிரகம் தடை பண்ணுவதில்லை. ஏதோ ஒரு விஷயத்தை தடை பண்ணி வைக்கும். அது மன வாழ்க்கையாக இருக்கலாம், திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், திருமணத்துக்கு பின் இருக்கலாம், திருமணத்துக்கு முன் இருக்கலாம், உங்கள் பிள்ளை வந்து கடனால் கஷ்டப்படுற சூழ்நிலை உருவாகலாம். இந்த மாதிரி அந்த மாதிரி எல்லா விஷயம் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ உதாரணமாக சொல்கிறேன், ஐந்தாம் அதிபதி வந்து உங்கள் ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு குழந்தை குழந்தை பாக்கியங்கள் இருக்கான்னு பாருங்க. நிறைய பேர் குழந்தை பாக்கியம் இருக்கும். ஏன்னா குழந்தை பாக்கியம் இருக்குது அப்படின்னா ஐந்தாம் இடத்துக்கு கேந்திரத்தில் நிற்கிறார் அப்படிங்கும்போது குழந்தை பாக்கியம் இருக்கும், உங்கள் குழந்தைகள் சிறப்பாக இருக்கும். ஆனால் உங்கள் குழந்தை கடனோடு இருந்து கொண்டே இருக்கும். எட்டாம் இடங்கிறது என்ன? மருத்துவம் சார்ந்த விஷயங்கள். குழந்தைகள் வந்து வெளி உங்களை விட்டு பிரிஞ்சு வெளியூர் வெளிநாட்டில் இருக்கும்னு அர்த்தம். அப்போ இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் தெய்வத்தை வந்து நம்ம எப்படி கேட்கணும்? டெய்லி போய் அம்மா அந்த சாமிகிட்ட போய் என் என் குழந்தைக்கு படிப்பை கொடு, சாப்பாடை கொடுன்னு கேட்டால் அந்த சாமி கொடுக்காது. ஏன்னா அது ஏற்கனவே உங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டு விட்டது. அப்போ அந்த குழந்தைகளுக்கு அந்த குலதெய்வம் கொடுக்குற கடமைப்பட்டது என்ன? இக்கட்டான சூழ்நிலையில என் பிரச்ச என் பையன் இருக்கிறான், என் மகன் இருக்கிறான், அவனை காப்பாற்ற முடியுமா முடியாதா? இந்த கேள்வியை நீங்கள் குலதெய்வம் முன்னால் வைக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது தாத்தா தான், வேற யாரும் கிடையாது. உங்கள் தாத்தா முப்பாட்டனர் அவங்க வழி வழி வழியாக வழிபாடு செய்த தெய்வம் தான். அப்போ தாத்தா சொத்து பேரனுக்குன்னு சொல்ற மாதிரி உங்களுடைய குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் போய் உங்கள் குழந்தைகளுக்காக இந்த விஷயத்தை நடத்தி கொடுத்தால், இந்த திருவிழாக்குள்ள நடத்தி கொடு, நான் இந்த விஷயத்தை வந்து உனக்கு செய்கிறேன், உன் தளத்துக்கு வர்றேன், உன்னை கும்பிட வர்றேன், இப்படி ஒரு வேண்டுதலை வந்து நீங்கள் ஆணித்தரமாக அடித்து வைக்கலாம். தாத்தா கிட்ட வந்து எப்படி வந்து தாத்தா, இப்போ நம்ம ஒரு உதாரணம் சொல்கிறேன், நானே இருக்கிறேன், எங்கள் தாத்தாட்ட போய் நான் கேட்குற மாதிரி தான், தாத்தா எனக்கு இது வேணும்னு கேட்குறேன், ஏ பேரண்டி இப்போ இல்லைன்னா அப்புறம் தரேன்னு சொல்கிறாருன்னு வைங்களாம். இப்போ வேணும், தர முடியுமா முடியாதான்னு என்னால் அந்த எங்கள் தாத்தாட்ட கேட்க முடியும். ஏன்னா அவர் வந்து நம்ம அப்பாவை பெற்றவர், நம்மளுக்கு அவர் மேலே பாசம் அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம கேட்குற விதத்தில் தான் அவர் அந்த அடுத்த விஷயத்தை செய்வார்.
அப்படியா தாத்தா, இல்லையா தாத்தா, சரி தாத்தா போட்டா அப்படின்னாச்சுன்னா சரி போடா அப்படின்னு விட்டுருவாரு. இப்போ எனக்கு வேணும்னு சொன்னீங்க அப்படின்னாச்சுன்னா சுருக்கு பையில இருக்கிறதாவது எடுத்து கையில் கொடுப்பாரு. சரிங்களா? இவ்வளோதாங்க குலதெய்வ வழி குலதெய்வ வழிபாடு. இதை விட்டுட்டு நீங்கள் வந்து என் என் பிள்ளை என் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கும், நீங்கள் மற்ற விஷயங்கள் நீங்கள் கேட்கும்போது என் குலதெய்வத்துக்கு உண்டான அந்த அமைப்பில் வந்து அது வேலை செய்யாது. அடியேன் உணர்ந்த விஷயத்தை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். எனக்கு எட்டில் குரு, சரிங்களா? எனக்கு எட்டாம் இடத்துல குரு, ரெண்டுக்கு அஞ்சு கூடிய குரு வந்து எட்டாம் இடத்தில். போன வருஷம் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறேன், குலதெய்வம் கோயிலில் சாமியை பார்க்குறோம். எப்போ நான் ஓயமெல்லாம் வந்து கும்பிட வர மாட்டேன். என் குழந்தைகளுக்கு நல்ல விஷயம் நடக்குமா நான் தேடி வருவேன். அது எப்போ நடந்தாலும் சரி. ஆனால் இந்த வருஷத்துலேருந்து அடுத்த வருஷம் ஒருத்தர் ஒரு குல ஒரு ஒரு வேண்டுதலுக்கு ப ஒரு வேண்டுதல் ஒரு கோயிலில் வைக்கிறோம் அப்படின்னாச்சுன்னா அது வந்து நடக்குதா நடக்கலையா, அந்த தெய்வத்தால் கொடுக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறதுக்கு நீங்கள் என்னைக்கு கோரிக்கை வச்சுட்டு வரீங்களோ அதுலேருந்து நேர் பத்து மாதம் தான் டைம். ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு பத்து மாதம் டைம், ஒரு மாடு கண்ணுக்குட்டி போடுறதுக்கு பத்து மாதம் டைம், ஒரு வாழை மரம் ஈன்றதுக்கு பத்து மாதம் டைம். பத்து மாசத்துல ஒரு தெய்வம் வந்து ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்கலன்னா அந்த தெய்வத்தால் அது முடியாதுன்னு அர்த்தம். அவ்வளோதான் அடியேன் உணர்ந்த விஷயங்கள். ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வர்றேன், இந்த விஷயம் நடக்கணும் எனக்கு வேணும் அப்படின்ட்டு கரெக்டாக அது எனக்கு கைகூடி வருது. அதுக்கு முன்னால் போகும்போது எனக்கு தொழில் வேணும் தொழில் வேணும் தொழில் வேணும்னு கேட்டு கேட்டு பார்த்து, ஆனால் அந்த தொழிலை பற்றி கேட்டாலே வந்தால் தொழில் வழங்குறதில்லை. நான் போய் தொழில் வேணும்னு கேட்டு வருவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொழில் ஸ்தானத்துக்கு அந்த குலதெய்வ ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் வந்து எட்டாம் இடமாக வரும், நஷ்டமாக வரும். அப்போ குலதெய்வத்தில் நீங்கள் எதை கேட்கணுமோ அதை தான் கேட்கணும். சரிங்களா? இங்கே எல்லா விஷயத்தையும் குலதெய்வத்தை கேட்டால் எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குமானா எப்படி கொடுக்கும்? இப்போ உங்கள் அப்பா அம்மா அம்மா அப்பா அம்மா அப்பாட்ட போய் கேட்குறீங்க, தோசை வேணும்னு கேட்குறீங்க, அங்கே வீட்டில் இட்லி இருந்தால் இட்லி தான் கொடுப்பாங்க, தோசை கொடுக்க மாட்டாங்க. பழைய கஞ்சி இருந்தால் பழைய பழைய கஞ்சி தான் வரும். நம்ம வந்து நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் கேட்கணும் அப்படிங்க உங்கள் பெத்த தாய் தாப்புக்கிட்டே உங்களால் அதை வாங்க முடியாத இருக்கும்போது ஒரு தாத்தா பாட்டி உறவுல வந்து அந்த குலதெய்வத்திட்ட போய் இல்லாத ஒரு விஷயத்தை கேட்கணுங்க அவசியம் கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் எழுதப்பட்டிருக்கும் குலதெய்வம் குலதெய்வம் அப்படிங்கிற கிரகம் வந்து ஸ்தானம் வந்து உங்களுக்கு வலுவாக இருக்கும் பட்சத்தில் குலதெய்வம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டால் எந்த மாற்றம் கிடையாது. குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து எந்த ஸ்தானத்துல இருக்கிறாரு, எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கிறாரு, யார் பார்வையில் இருக்கிறார் அப்படிங்கிறத வச்சு தான் அந்த கிரகம் உங்களுக்கு வந்து கொடுக்கறத கொடுக்குமே தவிர நம்ம நினைச்ச மாதிரி அந்த குலதெய்வம் கோயிலில் போய் நம்ம பொங்கல் வச்ச உடனே கிடா வெட்டின உடனே ரெண்டு மூட்டை பணத்தை கொண்டு டக்குன்னு கூ கூரையை பிச்சு உள்ள கொண்டு போடுவாருன்னு நம்ம கணக்கு பண்ணால் தவறாகத்தான் வரும். அது நான் அடியேன் உணர்ந்த விஷயங்கள். என்ன வச்சு தான் நான் உங்களுக்கு உங்களுக்கு நான் விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? நான் யாருக்கோ ஒரு விஷயத்தை படிச்சோ பார்த்தோ சொல்லலை. நான் என் தெய்வம் என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை தான் நான் வந்து என் ஜாதகத்தில் பொருத்தி பார்த்து சரியாக வருதா வரலையா, என் குழந்தை ஜாதகத்துக்கு எப்படி வருது, பிள்ளை ஜாதகத்துக்கு எப்படி வருது, சம்சாரம் ஜாதகத்துக்கு எப்படி வருது, சுற்றி இருக்கிற சொந்த பந்தம் ஜாதகம் சரியாக வருதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு ஆளாக அமர உட்காந்து யோசிச்சு தான் ஒரு விஷயத்தை நான் தெளிவாக பேசிகிட்டு இருக்கிறேன்.
அப்போ குலதெய்வம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க, சிறப்பு, அது எந்த மாற்றமும் கிடையாது. கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, வேண்டுங்க. இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம், போயிட்டு வந்துட்டே இருங்க, தப்பே கிடையாது, சரிங்களா? ஆனால் உங்கள் குழந்தைகளுக்கு என்ன என்ன பிரச்சனைகள் உருவாகுதோ அந்த பிரச்சனையை போய் தீர்த்து வைக்கிறதுக்கு நீங்கள் அங்கே கேட்கலாம். அது வந்து உங்கள் உங்கள் ஜாத்திரை அந்த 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 அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். குழந்தைக்கு திருமணம் முடியலையா, திருமணத்தை முடிச்சு வைக்கி உன் தளத்தில் வந்து கால் வைக்கிறேன், இல்லைன்னா நீ யாரோ நான் யாரோன்னு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசி பாருங்க, கிடைக்கும். ஏன்னா குலதெய்வத்திட்ட நீங்கள் வந்து சண்டை போட்டு வாங்குறதுக்கு உண்டான உரிமை உங்களுக்கு உண்டு. உங்கள் தாத்தா கிட்ட எப்படி உங்கள் குலதெய்வம் நீங்கள் நினச்சி பண்ணீங்க, நீங்கள் அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது குலதெய்வமாக நினச்சி வழிபாடு செய்ய வேண்டாங்க, தாத்தா அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க. உங்கள் முப்பாட்டனார், சரிங்களா, தாத்தா, தாத்தாவுக்கு அப்பா, அப்பாவுக்கு தாத்தா, இப்படி இப்படி ஒரு உறவாக நினச்சி நீங்கள் கேட்டு பாருங்க. கண்டிப்பாக அந்த உறவு உங்களுக்கு வந்து எப்படி ஓடி வந்து நம்ம குடும்பத்தில் உள்ள ரத்தம்னு ஓடி வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்களோ அது போல தெய்வங்கள் ஓடி வரும். குலதெய்வத்திட்ட இப்படித்தான் வேண்டணும் அப்படிங்கிறது என்னுடைய மன, இது என்னுடைய கருத்து. இது நான் எல்லாத்தையும் கருத்தை கொண்டு திணிக்கலை, இது என்னுடைய அனுபவம். என் அனுபவத்தை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து சாதாரணமாக போய் சாமி கும்பிட்டுட்டு எனக்கு வந்து பொங்கல் வச்சும் கிடா வெட்டணும் இறைவா அப்படின்னு வரும்போது இறைவன் பாப்பா ரைட் வந்துட்டியா, கும்பிட்டியா, வச்சாச்சா, சரி கிளம்பு காத்து வரட்டு, அவ்வளோதான். ஏன்னா உங்கள் ஜாதகம் இயங்காது, குலதெய்வம் ஸ்தானம் இயங்கும். அங்கே அந்த ஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி எங்கே ஒரு பக்கம் உட்காந்துருப்பார்ல, பன்னெண்டு பன்னெண்டு கடத்தில், அவர் எங்க வேலை செய்யணும். வெறும் ஸ்தானம் மட்டும் வேலை செஞ்சு என்ன செய்ய, வெறும் ஃபேன் மட்டும் ஓடி என்னங்க செய்யறது? ஃபேன் கீழே நீங்கள் உட்காரணும்ல, காற்று உங்களுக்கு வரணும்னா. அப்போ ஸ்தானம் அப்படிங்கிறது குலதெய்வம் வேலை செஞ்சு, குல குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது ஸ்தானம் வேலை செய்யுது, ஓகே. உங்களுக்கு அந்த கிரகம் அந்த அந்த தெய்வம் வேலை செய்யுதா அப்படின்னாச்சுன்னா அங்கே நீங்கள் வேண்டுதல் இப்படித்தான் வைக்க வேண்டும். நான் உணர்ந்த விஷயங்கள். அப்போ ஒருத்தருக்கு வந்து குலதெய்வ அனுக்கிரகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத உங்கள் குழந்தைகளுடைய நடைமுறையில், குழந்தைகளுடைய வாழ்க்கையில், குழந்தைகளுடைய கல்வியில், குழந்தைகளுடைய தேக ஆரோக்கியத்தில், சரிங்களா? குழந்தைகளை வந்து காசை எப்படி செலவு பண்ணுறாங்க, நல்ல விதமாக செலவு பண்ணுறாங்களா, வேஸ்ட்டாக செலவு பண்ணுறாங்களா, சம்பாதிக்கிற வருமானம் சரியாக வருதா, இதை கனெக்ட் பண்ணுங்க. நீங்கள் இந்த விஷயத்தில் எது குறை இருக்கோ அதை கொண்டு போய் அங்கே கொண்டு வைங்க. என் குழந்தைக்கு இது பிரச்சனையாக இருக்குது, சரியா? என் குழந்தைக்கு இது பிரச்சனையாக இருக்குது, நீ குலதெய்வம் தானே, தாத்தா வழி அந்த தாத்தா வழி பாட்டி வழி இந்த வழியில் வந்தவன் தானே நீ, இதை சரி செய்து கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் அங்கே போய் ஒரு செக் வைக்கும்போது என்ன ஆகும்னா குலதெய்வத்துக்கு உண்டான அந்த கோவிலும் அந்த ஸ்தானமும் வேலை செய்யும், சரிங்களா? கோவிலுக்கு உண்டான ஸ்தானமும் வேலை செய்யும். அதே சமயத்தில் அந்த ஸ்தானத்தில் இருக்கிற அந்த கிரகம் எங்கே இருக்குதோ அது சார்ந்த விஷயத்தை நீங்கள் அங்கே பேசும்போது அந்த கிரகங்களை வந்து எப்பா சரியாக பிடிச்சி உள்ளே வந்திருக்கானப்பா, இப்போ அவங்க எனக்கு கொடுத்துட்டு மறுபடியும் வந்து உள்ளே வந்து உட்காந்துக்க, அவ்வளோதான். எட்டில் குரு இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, ஒரு உதாரணம் சொல்கிறேன். எட்டாம் இடத்துல வந்து ஐந்தாம் அதிபதி எட்டில் இருக்கிறார் அப்படின்னாச்சுனாலே உங்களுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மறைந்திருக்குது அப்படின்னு அர்த்தம், அவ்வளோதான். அது மறைஞ்சிருக்கா? கண்டிப்பாக மறைஞ்சு தான் இருக்கா, எந்த மாற்றமும் கிடையாது.
மறைஞ்சிருக்கிற தெய்வத்திட்ட நீங்க வந்து அந்த ஸ்தானத்துல எட்டாம் இடத்துல வந்து அசிங்கம், அவமானங்கள், கடன், நோய் சார்ந்த விஷயங்கள், பிரச்சனை, ஆயுள் சம்பந்தப்பட்டது. எட்டாம் இடத்துல இருந்து பார்க்கிற கிரகம் வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்க, அப்போ குடும்பம் அமைகிற சூழ்நிலைகள், குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், பண பிரச்சனை, தன பிரச்சனை, வாக்கு பிரச்சனை, பேச்சு வரலையா, இந்த மாதிரி பிரச்சனைகள், இப்படி என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ உங்க குழந்தைகள் இருக்கோ அதைத்தான் நீங்க போய் அங்கே கேட்கணும். அதுதான் கிடைக்கும். மளிகை கடையில போய் அரிசி பருப்பு கேட்டால் கிடைக்கும், தங்க மளிகை கேட்டால் கிடைக்காது. அவ்வளோதான் நான் சொல்ல வர்றது, சரிங்களா? அப்போ நீங்க கேட்கக்கூடிய விஷயங்கள் இதுதான். அந்த எட்டாம் இடம் அப்படிங்கிற அதை மட்டும் நான் அழுத்தமா சொல்ல வரல, உங்கள் ஜாதகத்துல இருக்கிற அந்த ஐந்தாம் அதிபதியை வச்சு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த ஐந்தாம் அதிபதி வந்து உங்க ஜாதகத்துல வந்து ஐந்தாம் இடம் சிறப்பா இருக்குது, ஐந்தாம் அதிபதி வந்து ஆறுல இருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? குழந்தைகளுக்கு வந்து சரிங்களா குடும்பம் அமையிற நேரங்கள்ல வந்து சில நெருக்கடி வரும்னு அர்த்தம். ஏன்னா ஐந்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் அது குடும்பஸ்தானம். அப்போ குழந்தைகளுக்கு வந்து குடும்பம் அமையறதுக்காக நீங்க நீங்க போய் வழிபாடு செய்யலாம். குழந்தைகளுக்கு நோய் சார்ந்த விஷயத்துக்காக நீ வழிபாடு செய்யலாம். ஏன்னா அது உங்க லக்கணத்துக்கு அது ஆறாம் இடமா வரும். குழந்தைகள் ஸ்தானத்துக்கு அது ரெண்டாம் இடம், உங்கள் ராசி லக்கணத்துக்கு அது ஆறாம் இடமா வரும். குழந்தைகள் ஸ்தானம் சம்பந்தப்பட்ட நோய் விஷயம் சார்ந்த விஷயத்துக்காக வந்து நீங்க அங்கே போய் கேட்கலாம். வேலைக்காக கேட்கலாம். கடன் நிறைய வாங்கி பிள்ளை கஷ்டப்படுது, ஏதாவது கடன் தீர்த்துவேன்னு கேட்கலாம். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குது, எப்படி என் பிள்ளை வந்து நான் கோர்ட்டு வாசப்படி மிச்சதில்ல, என் பிள்ளை போய் கோர்ட்டு வாசப்படி மிச்சிருக்கிறானே, நீ இருக்கியா இல்லையா வந்து நிவர்த்தி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா, எங்க ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் சொல்லுவாங்க, ஹைகோர்ட் மகாராஜான்னு ஒரு தெய்வம், கோர்ட்டில் போய் இருந்து சாட்சி சொல்லி அந்த பக்தனை வெளியே கொண்டுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி குலதெய்வங்கள் எங்கே இருந்தாலும் வந்து நிற்கும். இப்படித்தான் நீங்கள் அதை வழிபாடு செய்ய வேண்டும். சரி, அதே குலதெய்வம் அப்படிங்கிறது உங்கள் ராசி லக்கணத்துக்கு ஏழு நிற்கலாம், ஐந்தாம் அதிபதி ஏழு நிற்கிறார் வைங்களா, என்ன அர்த்தம் பாருங்க. குழந்தைகளை வந்து அடிக்கடி இடம் மாறிக்கொண்டே இருக்கும், சரிங்களா? குழந்தைகள் இடம் மாறிக்கொண்டே இருக்கும். குழந்தைகள் பெருமுகளோடும் வாழும், ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் நடக்கும். ஆனால் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு மைனஸாகவே இருக்கும். ஐந்தாம் அதிபதி ஏழுல உட்கார்ந்தார் அப்படின்னா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறி இருந்து கொண்டே இருக்கும். அப்போ திருமண வாழ்க்கையில பிரச்சனை வரும் காலங்கள்ல, திருமணம் நடக்க முடியாத, திருமணம் அரங்கேறாம இருக்கும் காலங்கள்ல இந்த விஷயத்தை போய் குலதெய்வங்களுக்கு தெய்வ தெய்வத்திட்ட போய் நீங்க மனு கொடுக்கும்போது தான் அந்த மனு ஏற்கப்படும். இல்லை அப்படின்னாச்சுன்னா அப்படி பார்ப்பாரு, என்னப்பா நான் இதுல வந்து மனு எல்லாம் கரெக்டாக எழுதியிருக்கிறேன், டோர் நம்பர் தப்பா இருக்குது, டோர் நம்பர் தப்பா தூக்கி போடுறாங்கல்ல, இப்படிதான் இப்படித்தான் நடக்கும். நீங்கள் வந்து ஒரு கலெக்டர்கிட்டயோ ஒரு கலெக்டர் ஆஃபீஸ்லையோ ஒரு ஒரு பெரிய பெரிய ஆஃபீஸில் போய் நீங்கள் ஒரு மனு கொடுக்க போகும்போது எங்கே பிள்ளையோட வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா தூக்கி அப்படியே ஓரமாக போடுறாங்களோ, அது சரி செய்து கொண்டாலும் தூக்கி போடுறாங்களோ, அது போல தான் தெய்வங்களும் நம்ம எப்படி எதை எங்கே கேட்கணும், கேட்கும்போது அது கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு. ஏன்னா தெய்வங்கள் எல்லாமே கொடுக்கறதுக்கு ஓடி வந்துடும், அது எந்த மாற்றமும் முடியாது. ஏன்னா தெய்வங்கள் அப்படிங்கிறது வந்து மக்களை காக்கிறதுக்கு, பக்தர்கள் ம கும்பிடுற மக்களை பக்தர்களை காக்கிறதுக்காக தெய்வங்கள் கண்டிப்பாக ஓடி வந்துடும். ஆனால் அந்த கிரகங்கள் வந்து இடம் விடாது, உங்கள் ஜாதக கிரகங்கள் இடம் கொடுக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா கர்மாவே அனுபவிக்கத்தான் நம்ம பிறந்திருக்கோம். இந்த இடத்துல வந்து நம்ம கும்பிட்ட உடனே நம்ம வந்து பெரிய லெவலில் ஆகணும் அப்படிங்கிற அமைப்பு இருந்தால் தான் அது நடக்கும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா திருப்பதியில போய் நீங்கள் வந்து சாமி கும்பிட்டாலும் நம்ம வந்து திருப்பதி கோயில் வாசல்ல வந்து பிச்சை எடுக்கிற விதி இருந்தால் அதுதான் நடக்கும். ஏன்னா அது விதி, கர்மா. ஏன்னா அந்த கர்மாவை வந்து அந்த இறைவன் வந்து கழிப்பானே தவிர கர்மா விஷயத்துல வந்து இறைவன் தலையிடுவதில்லை. அடியேன் உணர்ந்த விஷயங்கள்.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நான் எடுக்கிற விஷயங்களை நான் உங்களுக்கு வந்து எளிமையாக பொறுமையாக கொடுத்துட்டு இருக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஒரு டவுட் வருது, இதை சொல்கிற ஒரு குழப்பம் வருதுன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திருப்பி திருப்பி கேளுங்க, உங்களுக்கு அதில் தெளிவு கிடைக்கும். ஒருவேளை அதையும் தாண்டி உங்களுக்கு தெளிவு வரலையா, என் நம்பரை வந்து நீங்கள் நம்பர் கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். சரிங்களா? நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், என்ன பண்ணால் சரியாகும்னு தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.